இந்த மறதி வந்து யார் யாருக்கு வரலாம்? திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு அவங்கள ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி எராட்டிக் வேக் பிஹேவியர் இருக்கும்போது மிகவும் ஆரம்ப கட்டத்திலேயே மறதியை கண்டறிவது ரொம்ப முக்கியம். சிலருக்கு வந்து அமானுஷ்யமாக குரல்கள் கேட்கறது, யாரோ பின்தொடர்றாங்க, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கலாம். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாஸ் ராஜ்குமார், மனநல மருத்துவர். இன்னைக்கு மறதி, dementia இல்லைன்னா நியூரோ காக்னிட்டிவ் டிசார்டர், அதாவது மூளையோட செயல்திறன் குறைபாடு பற்றி பேச போகிறோம். மூளை செயல்திறன் குறைபாடு என்றால் என்ன? ஸோ முன்னாடி வந்து நம்ம எப்போவுமே வந்து மறக்கிறது மட்டும்தான் டிமென்ஷியாவோட தன்மை அப்படின்ட்டு பெரும்பாலானவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். பட் மறதி மட்டுமல்ல, அதாவது நம்ம ஒரு விஷயத்தை வந்து எப்படி யோசிக்கிறோம், அதாவது கணக்கு செய்யக்கூடிய நம்மளோட திறமை, அதுக்கு பிறகு வழிகளை ஞாபகம் வைக்கிறது, அதுக்கு பிறகு வந்து ஒரு இடத்துல வந்து முடிவெடுப்பது, இந்த மாதிரி பல விதமான செயல்களை மூளை செய்து. ஸோ மூளை செயல்திறன் குறைபாடு இல்லைன்னா மறதி நோய் வரும்போது இந்த இந்த செயல்கள் வந்து நம்ம செய்கிறது வந்து பாதிக்கப்படுகிறது. ஸோ அந்த மறதி வந்து யார் யாருக்கு வரலாம்? ஸோ மறதி வந்து யூஸ்வலி வந்து வயதானவர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வயது தவிர நாள்பட்ட சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, இல்லை ப வேற உடல் சம்பந்தமான நோய்கள், அதாவது கொழுப்பு அதிகமாக இருக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும்போது மறதி நோய் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாகுது. ஸோ யார் யார் இதற்கான டெஸ்ட் வந்து பண்ணிக்கணும்னா, அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள், இந்த மாதிரி நாள்பட்ட சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு இல்லை வேற வியாதிகள் இருக்கிறவங்க பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன் பரிசோதனை பண்ணுவது வந்து முக்கியம்னா, மறதிங்கிற நோயை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியாது. ரிவர்சிபிள் ஃபார்ம்ஸ் ஆஃப் dementia, அதாவது ரொம்ப கம்மியான பேரில் தான் இருக்கும். அதாவது ஊட்டச்சத்து குறைபாடுனால வர்றது, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைனால வரக்கூடிய மறதி வந்து சிலருக்கு மட்டும்தான் இருக்கும். பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து அல்சீமஸ் டைப் ஆஃப் dementia தான் இருக்கும். So Alzheimer's type of dementia வந்து ப்ராக்ரஸிவ், அதாவது மறதியோட தன்மை வந்து அதிகமாயிட்டே தான் போயிட்டு இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ரேட் ஆஃப் ப்ராக்ரஷன், அதாவது எவ்வளவு குயிக்காக எவ்வளவு சீக்கிரமாக அது மோசமாகிறதுங்கிறத வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியுமே தவிர மறதியோட மறதியை ரிவர்ஸ் பண்ணவோ இல்லை மறதி வந்த பிறகு அவங்கள வந்து பழைய நிலைக்கு கொண்டு வர்றதோ வந்து லைக் ஆல்மோஸ்ட் சாத்தியம் இல்லாதது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், மிகவும் ஆரம்ப கட்டத்திலேயே மறதியை கண்டறிவது ரொம்ப முக்கியம். ஸோ மறதியை கண்டறிந்தால் என்ன பண்ணுறோம்? மறதியை கண்டறிந்தால், அதாவது மறதிக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து மூளையில் உள்ள ஒரு ரசாயனம், அதாவது அஸ்டைல் கோலின். ஸோ அஸ்டைல் கோலின் அளவை தக்க வைப்பதற்காக யூஸ்வலி வந்து கொடுக்குற மெடிசின்ஸ் வந்து டொனிபெசில், ரிவாஸ்டிக்மின் இந்த மாதிரி மெடிசின்ஸ் வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த மெடிசின் வந்து என்ன பண்ணுதுன்னா, அஸ்டைல் கோலினை சிதைப்பதற்காக ஒரு என்சைம் இருக்குது. அதாவது அதுக்கு பேர் வந்து அசிட்டைல் கோலின் எஸ்ட்ரேஸ். அதாவது இந்த ரசாயனத்தை சிதைக்கும் என்சைமை வந்து நம்ம வந்து தடுத்து நிறுத்துறோம். ஸோ மூளையில் இருக்கிற அஸ்டைல் கோலினோட அளவு தக்க வைக்கப்படுகிறது. ஸோ இந்த பார்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது ஆரம்ப காலத்திலேயே நம்ம வந்து இதை கண்டுபிடிச்சிட்டா இருக்கிற அளவை தக்க வைக்க முடியும். ஸோ இதனால தான் ஏன் முக்கியம்னா, ஆரம்ப நிலையிலேயே நம்ம கண்டறிந்தா இந்த அந்த அளவுல இருந்து மேலும் மோசமாகாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, we can delay the progression of dementia, but we cannot reverse it. அதுக்கு பிறகு அல்சீமஸ் தவிர வேறையும் பலவிதமான dementia இருக்குது. அதாவது ஃப்ரான்டோ டெம்பரல் dementia, அப்புறம் vascular dementia. அதாவது vascular டிமென்ஷியானா ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க, you know நாள்பட்ட சுகர் இருக்கவங்க, அவங்களுக்கு வந்து உடம்புல வந்து சிறு சிறு இரத்த கட்டிகள் வந்து சுற்றிட்டு இருக்கும். அது வந்து மூளையில் உள்ள சிறு சிறு இந்த மாதிரி பிளட் வெசல்ஸில் போய் பிளாக் பண்ணும்போது மூளையில் வந்து சில இடத்துக்கு சப்ளை பண்ணுற ரத்தம் வந்து பிளாக் ஆகுது. ஸோ இதனால வந்து vascular dementia வந்து மூளையில் உள்ள பல இடங்கள்ல வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இதுக்கும் வந்து முக்கியமான இதுக்கு வந்து மிமான்டின்கிற இன்னொரு மெடிசன் வந்து will be effective. அதுக்கு அப்புறம் vascular dementia வந்துச்சுன்னா லைக் the same precautions, அதாவது வந்து பிளட் சுகரை கண்ட்ரோலில் வைக்கிறது, பிபியை கண்ட்ரோலில் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி சில அடிஷ்னல் ஆக்டிவிட்டீஸ் வந்து பண்ணோன்னா டிமென்ஷியாவோட சிவியாரிட்டி அதிகமாகாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ dementia வந்த பிறகு அவங்கள வந்து அவங்களுக்கு எப்படி வந்து கேர் பண்ணுறது, அதுவும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து லைக் கொஞ்சம் மெடிசன் ஸ்டார்ட் பண்ண பிறகு ஓரளவுக்கு அவங்களோட மெடி லைக் மெமரி வந்து ப்ரிசர்வ் ஆகிறதுனால, மற்ற செயல்பாடுகள் வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதுனால கேர் டேக்கிங்கில் பெரிய இஷ்யூஸ் இருக்காது. பட் நாளடைவில் dementia is a progressive disease, right? நோயோட தன்மை வந்து அதிகமாகிட்டே தான் போகும். ஸோ அதிகமாகிட்டே போகும்போது towards like you know like late stages of dementia வந்து அவங்களால அவங்களையே கவனிச்சிக்க முடியாது, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரலாம். ஸோ அப்போ வந்து அவங்கள வந்து லைக் ஈவன் அன்றாட செயல்கள், அதாவது காலையில் எழும்புறது, பல் தேய்க்கிறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் வந்து மற்றவர்களோட உதவிகளை அவங்க வந்து நாட வேண்டியது இருக்கலாம்.
அப்போ வந்து அவங்களுக்கு கவனிக்கும் போது இன்னும் மற்றவங்களுக்கும் வந்து பலவிதமான கஷ்டங்கள் இருக்கும். இப்போ திடீர்னு வந்து இப்போ vascular dementia இருக்கிறது, அதுவும் ரொம்ப சிவியர் dementia இருக்கும்போது பிபிஎஸ்டின்னு ஒன்று இருக்கும். அதாவது behavioural and psychological symptoms of dementia வந்துடும். திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு அவங்கள ட்ரெஸ்ஸை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி எராட்டிக் வேக் பிஹேவியர் இருக்கும்போது அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு சில விதமான வேறு மெடிசின்ஸ் தேவைப்படும். அதுக்கப்புறம் அவங்க கேர் கிவர்ஸையும் எஜுகேட் பண்ணுவாங்க. அவங்க வந்து வேணும்னு பண்ணல, அவங்களோட நோயோட தன்மை அதிகமானதுனால இந்த மாதிரி பிரச்சனைகளை இது பண்ணுறாங்க. அப்போ வந்து வேறு சைக்காட்ரிக் மெடிசின்ஸ் நிறையா தேவைப்படும், ரைட்? சிலருக்கு வந்து மூட் ஸ்டெபிளைசர்ஸ், அதாவது அவங்களோட நிலையற்ற எமோஷ்னல் ஸ்டேட்டை இது பண்ணுறதுக்கு, ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு மெடிசின்ஸ் தேவைப்படும். அப்புறம் சிலருக்கு வந்து அமானுஷ்யமாக குரல்கள் கேட்கறது, யாரோ பின்தொடர்றாங்க, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து ஆன்டிசைக்காட்டிக்ஸ் தேவைப்படலாம். ஸோ இந்த மாதிரி நோயோட தன்மை முற்ற முற்ற பலவிதமான சிம்டம்ஸ் வந்து வரலாம். அதுக்கு அதோட கரெக்டான தன்மையை கண்டறிந்து அதுக்கு மெடிசின் ஸ்டார்ட் பண்ணும். லைக் இப்போ முதல்ல ஆரம்பித்த மெடிசின்ஸ் வந்து லேட் ஸ்டேஜஸ் ஆஃப் டிமென்ஷியாவில் வந்து பெரிய அளவுக்கு எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. ஸோ அப்போ வந்து வேறு விதமான அசஸ்மெண்ட், வேறு விதமான மெடிசின்ஸ் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு கேட்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ரைட்? இந்த மைல்டு மறதி மறதி சின்ன சின்ன டிஃபிகல்ட்டிஸ்லேருந்து ஆரம்பிச்சது கடைசியில் வந்து அவங்களால அவங்களையே கவனிக்க முடியாத அளவுக்கு நோயோட தன்மை அதிகமாயிருது. ஸோ இந்த லேட் ஸ்டேஜில் வந்து அவங்கள கவனிக்கிறவங்களுக்கும் பல விதமான மனநல பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா நாள் ஃபுல்லாக நைட் தூங்காமல் இருக்காங்க, அவங்கள கவனிச்சேன், இது பண்ணேன், நான் வேலைக்கு போகவா இல்லை இவங்களை கவனிக்கவா? ஸோ கேர் கிவர் பேர்டன்ங்கிறது இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கேர் கிவர்ஸ் வந்து எப்படி வந்து அவங்கள வந்து கவனிச்சிக்கலாம். ஸோ அவங்க அவங்கள ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டா தான் அடுத்தவங்களுக்கு வந்து லைக் தேவையான கவனமோ தேவையான மருத்துவ உதவியோ வந்து பண்ண முடியும். ஸோ அதுக்கும் வந்து லைக் டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி கேர் கிவிங் பிளான் எல்லாம் வந்து நீங்கள் வந்து போட்டு வாங்கிக்கலாம். ஸோ காலையிலேருந்து எப்படி ஒரு டேயை ஷெட்யூல் பண்ணுறது, எப்படி உங்களை கவனிச்சிக்கிறது, எப்படி அவங்கள வந்து பீரியாடிக்கலி கவனிச்சிக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து மனநல மருத்துவரை அணுகும்போது உங்களுக்கு வந்து அதற்கான டிப்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு குறுகிய நேரத்தில் மறதி இல்லைன்னா மூளையோட செயல்திறன் குறைபாடு பற்றி பார்த்தோம். இதை பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இல்லை விளக்கங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க, நான் வந்து அதுக்கு வந்து பதிலளிக்கிறேன். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.